அனைவருக்கும் வணக்கம். இப்போ சூப்பரான ஒரு அப்டேட் பார்க்க போகிறோங்க. எல்லாருக்குமே இந்த ஏஐ வீடியோ சைடில் காமிக்கிறோம் பாருங்கள், இந்த மாதிரியெல்லாம் போட்டால் செம்மையாக வியூஸ் போகுது. ஆனால் இந்த ஏஐ வீடியோ வந்து நம்ம வேறு எங்கேயாவது ஒரு வெப்சைட்டில் இல்லை ஒரு ஆப்பில் க்ரியேட் பண்ணால் நிறைய ப்ராப்ளம் வருது. ஆனால் நம்ம யூடியூப்லேயே இந்த ஆப்ஷனை கொண்டுட்டு வந்திருக்காங்க. இந்த வீடியோ நம்ம சேனலில் தான் ஃபஸ்ட்டு வருதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி ஏஐ வீடியோ க்ரியேட் பண்ணி போடுங்க, உங்கள் சேனலுக்கும் வேறு லெவலில் வியூஸ் வந்துடும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் வந்து ஷோராக சொல்கிறேன். இந்த மாதிரி க்ரியேட் பண்ணால் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. ஸோ கண்டிப்பாக ஏஐ வந்து நீங்கள் வேறு எங்கேயும் போயிட்டு ஆள் ஏஐ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய ஏஐ எல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம க்ரியேட் பண்ணி போடும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரீயூஸ்டு கண்டென்ட் வருது. நம்ம அதுலேயும் வந்து கண்டென்ட் க்ரியேட் பண்ணி போடலாம். பட் வந்து நம்மளுடைய ஓன் ஒரிஜினல் வாய்ஸ் ஆட் பண்ணணும். ஸோ அதில் போட வேணும்னு நான் சொல்லலை, நீங்கள் கண்டென்ட் க்ரியேட் பண்ணி போடுங்க, but own original voice add பண்ணி போடணும். ஆனால் நம்ம யூடியூப்லேயே கொடுக்கறதுனால இங்கிருந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த copyright issues, strike issues, next reused issues இது எல்லாமே வந்து நமக்கு மோஸ்ட்டாக வராது. இருந்தாலுமே இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதுலேயும் ஒரு சில ப்ராப்ளம் வரும். அது எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு நான் ஃபினிஷிங்கில் சொல்கிறேன். லாஸ்ட் வரைக்கும் பார்க்கணும். Because நீங்கள் இந்த ஏஐயில் கிரியேட் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணும்போது டைட்டிலில் ஒரு முக்கியமான விஷயத்தை மென்ஷன் பண்ணணும். அப்படி இல்லைன்னா ப்ராப்ளம் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஓகே,
இந்த பிளஸ் சிம்பிளை டச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த இடத்துல இங்க பாருங்க, செம்மையான அப்டேட் வந்திருக்குங்க. கார்னர்ல ஃபர்ஸ்ட் என்ன இருந்துச்சுன்னா ஃபிஃப்டி செகண்ட்ஸ் இல்லைன்னா த்ரீ மினிட்ஸ் அப்படி சேஞ்ச் பண்ற ஆப்ஷன் இருந்தது. அந்த ஆப்ஷனு இந்த இடத்துல கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த புதிய ஆப்ஷன் வந்திருக்கு. இதை நீங்க டச் பண்ணிக்கோங்க. அண்ட் then பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரியேட் வித் ஏஐ அப்படின்னு இருக்கு, கிரியேட் பேக்ரவுண்ட் இமேஜ்னு இருக்கு. நெக்ஸ்ட் வந்து ட்ரை எஃபெக்ட், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மேக் ஏ சில்லி சீன்ஸ் அப்படின்னு இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மேக் your ideal ஆலவன், இதெல்லாமே இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு என்ன பண்றேன்னா இது கிரியேட் பேக்ரவுண்ட். இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ கிளிப்ஸ் கொடுக்கலாம், இமேஜ் கொடுக்கலாம், பேக்ரவுண்ட் கொடுக்கலாம். இப்போ இப்போ பாருங்க, நான் வீடியோ கிளிப் கொடுக்குறேன். இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதை நீங்க டச் பண்ணிக்கோங்க. சாம்பிளுக்கு அவங்களே வந்து சில வேர்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னாலும் நீங்க வந்து உங்களுக்கு எந்த மாதிரி ஏஐ கிரியேட் வேணும் அப்படின்றத நீங்க எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் கிரியேட் கொடுத்துக்கிறேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே நம்ம எவ்வளோ வேணா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா காப்பிரைட் இஷ்யூஸ், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக், இந்த மாதிரி எதுவுமே வராது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இதில் வந்து நாலு கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கலாம். கிரியேட் வீடியோ அப்படின்னு நீங்கள் கொடுத்துக்குங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, கிரியேட் ஆகும்.
ஸோ எந்த அளவு அழகாக வந்து கிரியேட் ஆகி வீடியோவாக நமக்கு கிடைச்சிருக்குன்னு பாருங்க. நெக்ஸ்ட் கண்டினியூ கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டன் கொடுத்துக்குங்க. இப்போ நம்ம ஒரு கிளிப்பை ஏஐ கிட்ட இருந்து கேட்டு வாங்கிட்டோம். நெக்ஸ்ட் நம்ம இந்த திரும்பவும் இதை நம்ம டச் பண்ணி நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இமேஜ் போங்க. இப்போ இமேஜில் அவங்களே giant robot walking through Times Square அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே நிறைய கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபர்ஸ்ட் ஒன்று செலக்ட் பண்ணிக்கிட்டு இதில் எந்த மாதிரி கேட் வேணும் அப்படின்ட்டு அவங்களே கேட்பாங்க. இதை டச் பண்ணிக்கிட்டு கிரியேட் கொடுத்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி இமேஜ் வேணும்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கிரியேட் வீடியோ கொடுங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக கிரியேட் ஆயிடுச்சு. ஸோ இது போல் நீங்கள் கிரியேட் பண்ணிக்கோங்க. முற்றிலுமே ஃப்ரீ தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ டாட்டை டச் பண்ணி சேவ் டு டிவைஸ். இப்போ வீடியோலையும் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கேலரியிலும் சேவ் ஆகிடும். நெக்ஸ்ட் கண்டினியூ கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டன் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக வருது நீங்களே பாருங்க. இதுக்கு நீங்கள் இந்த இடத்துல வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கலாம். நீங்கள் மேபி வாய்ஸ் ஓவர் கொடுத்தா உங்களுக்கு சேஃப். Because பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நிறைய பேர் வந்து கிரியேட் பண்ணால் வேல்யூப்லெஸ் கண்டென்ட் அப்படின்ட்டு கூட ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஏதாவது இந்த இடத்துல ஆடு சவுண்டுன்னு இருக்கு, இதை டச் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா சர்ச்சில் போயிட்டு இப்போ லைக் பார்த்தீங்கன்னா நான் சும்மா சேட் சாங்குன்னு போடுறேன். அஃபிஷியல் சாங்ல இருக்கும். அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்து
இந்த வீடியோவுக்கு ப்ளே பண்ண வச்சுக்கலாம். அழகாக ஆட்ஸ் ஆன் கொடுத்து நீங்கள் அழகாக வீடியோவை ப்ளே பண்ண வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாவே இருக்கும்.
இந்த ஆப்ஷனை கொண்டுட்டு வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்க டைட்டில், டிஸ்கிரிப்ஷன் இது எல்லாமே, ஆனா ஒண்ணு நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல டைட்டில் எழுதுறதுக்கு முன்னாடி ட்ரீம் ஸ்கிரீன் ஏஐ இந்த ஹேஷ்டேக் வந்து அவங்களே கொடுத்துருப்பாங்க. அதை நீங்க டிலீட் பண்ணாதீங்க, அப்படியே விட்டுருங்க. ஸோ நெக்ஸ்ட் நீங்க போஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில மியூசிக்கை நீங்க எடுத்து யூஸ் பண்ணும்போது by uploading you agree that your use use of YouTube music for the and all future uploads it personal non commercial only அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு சில அஃபிஷியல் மியூசிக்லையும் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். இந்த மாதிரியெல்லாம் இருந்தா நீங்க மியூசிக்கை சேஞ்ச் பண்ணிட்டு திரும்பவும் அப்லோட் பண்ணுங்க. ஸோ இந்த ஆப்ஷன் உங்களுக்கு எல்லாருக்கும் வந்துருச்சான்னு பாருங்க. அப்படி வந்தா செம்மையான அப்டேட் யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நீங்கள் மேக் பண்ணும்போது ஜஸ்ட் அப்படியே நீங்கள் க்ரியேட் பண்ணி க்ரியேட் பண்ணி அப்லோட் பண்ணாதீங்க. வேல்யூலெஸ் கண்டென்ட் அப்படின்னு கூட YouTube வந்து சம்டைம் நோட் பண்ணலாம், அதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த இடத்துல ஷார்ட்ஸ் க்ரியேட் பண்ணும்போது ரெக்கார்ட் ஆப்ஷன் இருக்கும், அதை நீங்கள் டச் பண்ணி ரெக்கார்ட் பண்ணுங்கள். அண்ட் then பார்த்தீங்கன்னா ஃப்ரீ காப்பிரைட் இல்லாத மியூசிக் அஃபிஷியல் இருக்கும், அதை எடுத்து யூஸ் பண்ணுங்கள். சில சாங் வந்து அஃபிஷியல் இருந்தாலுமே இதுக்குள்ளார நான் ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன், ப்ராக்கெட் போட்டு அந்த மாதிரி வந்து அஃபிஷியல் சாங் வந்து யூஸ் பண்ணாதீங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷனை மிஸ் பண்ணாதீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, சூப்பரான அப்டேட். ஸோ எப்படி யூஸ் பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த டிஸ்கிரிப்ஷன் நீங்கள் ஏஐ கிட்ட கேட்குறீங்க பார்த்தீங்களா, நீங்கள் ஓனாக உங்களுக்கு எது தேவையோ அதை போட்டு நீங்கள் கேட்டுக்கலாம், சரிங்களா? ஜஸ்ட் நான் அதில் இருக்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்டு பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. ஸோ தீபாவளிக்கான ரூல்ஸ் வந்து நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேன். ரொம்ப சேஃபாக வந்து பட்டாசு எல்லாமே வடிங்க. அண்டு then பார்த்தீங்கன்னா தீபாவளி ரூல்ஸ் அப்போ நீங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடக்கூடாதுன்னு ஒரு வீடியோவே போட்டிருக்கேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் புதிய யூடியூபராக இருந்தால் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியணும். என்னுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா eight nine four six zero one four double five seven. இது என்னுடைய கான்டாக்ட் நம்பர். கண்டிப்பாக உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் வாட்ஸ்அப் சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வரும். ஆல்ரெடி ரிப்ளை கொடுத்த அத்தனை பேரும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணலன்னா அடுத்து நீங்கள் சேட் பண்ணும்போது நம்ம சைடும் டிலே ஆகும். ஸோ நீங்கள் உங்களுடைய தேவை மட்டும் முடிஞ்சிருச்சுன்னு நீங்கள் போயிடுறீங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் டவுட் கேட்டால் ஏன் டிலே ஆகுதுன்னா நீங்கள் அடுத்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுறது கிடையாது. ஸோ நீங்கள் ஒரு விஷயம் பண்ணால் தான் திரும்ப உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, ஹெல்ப்பாக இருந்துச்சான்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய டவுட்டை கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எனக்கு இன்னொரு சேனல், வாட்ஸ்அப் குரூப் இது எல்லாமே இருக்குது. ஸோ அது எல்லாமே நான் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா அப்கமிங் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நன்றி, வணக்கம்.